இந்த பாரு, மரியாதை கட்டணும் சொல்றேன்.
மேடம், அவங்கள ரெஸ்பெக்டா பேச சொல்லுங்க மேடம். நான் ரெஸ்பெக்டா பேசுறேன்.
என்ன கெட்ட வார்த்தை பேசுன நீ?
சினிமாக்கெல்லாம் கூட்டி போயிருக்கோம்.
சினிமாக்கா? எந்த சினிமாவுக்கு போன சொல்லுமா? எந்த சினிமாவுக்கு போன சொல்லு?
அம்பத்தூர்ல.
எந்த அம்பத்தூர்ல?
அமெரிக்கால இருக்குல்ல அம்பத்தூர், அந்த அம்பத்தூர்.
நல்லா போட்டு போயிட்டு.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, அமெரிக்கால ஒரு அம்பத்தூர் இருக்குல்ல, அந்த அம்பத்தூருக்கு.
நான் இங்கே நான் செத்துருவேன்.
நான் பிளாட்பாரத்துல பத்துப்பேன், பத்துக்கிறியா?
அவன்
சொல்லு. போன வண்டியான பத்து பண்ணி பத்துக்கிறியா சொல்லு. இதுக்கெல்லாம் சொல்லு, நான் ஓகே.
இதெல்லாம் சொன்னியா குழந்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது மேடம்.
அந்த குழந்தை உங்க குழந்தை, அதை ஏத்துக்குங்க. இல்லையா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து ப்ரொசீஜர் படி போலாம்.
ரெண்டாவது சொன்னீங்களா, அதுக்கே ரெடி மேடம். இடத்தையே நான் வாங்கல, அதுக்குள்ள நான் ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா என் இடம்ட்டு? என்ன மேடம்?
உங்ககிட்ட ஒரு ஒரு தப்பான ஒரு எண்ணம் இருக்கு, நீ ரொம்ப அழகா இருக்க, அதனால உனக்கு என்ன வேணா கிடைக்கும்.
எனக்கு எதிரில
நீ ஆக்சுவலி நல்லாதான் இருக்க, பாக்குறதுக்கு அழகா தான் இருக்க. ஆனா அது வந்து நம்ம திறமை கிடையாது. நம்ம அழகா இருக்கிறது வந்து நம்ம திறமை கிடையாது. என்ன பெரிய ரவுடியா நீ? கொட்டேஷன் கொடுப்பியா நீ?
நான் எங்க கொட்டேஷன்?
அப்புறம் கொலை பண்ணுவேன், தூக்குவேன்,
அந்த மாதிரி எதுவும்.
அது ஒரு கல் இருக்கு மேம்.
போன்ல பேசினது, நீ வாட்ஸ்அப் பட்டமே குடிச்சிட்டாங்கல்ல உங்க புருஷன்?
வெளியெல்லாம் போக மாட்டோம் மிஸ். எதுவுமே வெளியெல்லாம்
உங்க புருஷனோட பேரை சொன்னா ரெண்டு பொண்டாட்டிக்காரரா கேக்குறாங்க.
சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பொண்டாட்டினா நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறது தெரியாது வெளியெல்லாம்.
அப்ப எப்படி சொல்றாங்க?
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இவர் வேலைக்கு கிளம்பிடுவோம், நாங்க ரெண்டு பேர் தான் வீட்டுக்கு. உடம்பு சரியில்லை வச்சு தான் இப்ப நான் வேலைக்கே போனேன்.
4 மாசம் தான் மேடம் ஆகுது இவங்க வேலைக்கு போய். நான் தான் போய் இந்த வேலைக்கு. ரெண்டு பேரும் வீட்டுல டிவி பார்த்து சாப்பிட்டு உட்காந்து தான் ஜாலியாக விளையாடி இருப்பாங்க.
ரெண்டு பேரும் வீட்டு தான்
எங்கேயும் போக மாட்டாங்க. விளையாடி திரும்பி நான் வர வரைக்கும் விளையாடி தான் இருப்பாங்க ரெண்டு பேருமே. நான் 10 மணி தான் வருவேன் நைட்ல.
வேலைக்கெல்லாம் போவோம் ரெண்டு பேருமே.
ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன புரியுறதா உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு?
எனக்கு நான் தனிப்பட்ட இதுல நான் சம்பாரிச்சுக்கிறேன், என் பசங்க நான் பாத்துக்கிறேன் தான் எவ்வளவு சொல்லிக்கிறேன் மேடம்.
உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா?
எனக்கு தேவையில்லாத எனக்கு டார்ச்சர் கொடுத்துன்னு இருப்பான். எனக்கு வேலை வெட்டிக்கு எதுக்கும் போக கூடாது. என்னோட இது
மேடம் இப்ப போறேன்னு சொன்னாங்க மேடம். இப்ப நான் கிளம்புறேன்.
சரி, நடந்தது நடந்து போச்சு. நீங்க ஏமாத்திட்டீங்க, அவ ஏமாந்துட்டா வந்துட்டா எல்லாம் ஓகே. உன்னால உன் புருஷனை மன்னிக்க முடியுமாமா? மன்னிச்சு தானே வாழ்ந்துட்டு இருக்க. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு புருஷன் இருக்காரு, அப்புறம் எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணுவீங்க? இவர் தான் தவறா?
ஆமா மேம்.
நான் தானே வந்தேன் உனக்காக.
இவ்வளவு தூரம் என்னை கொண்டாந்து விட்டு போய் நான் ஏத்துமா? நான் போலீஸ் ஸ்டேஷன் அதான் சொன்னேன்.
நீ இப்ப என்ன பண்ண போற? நாங்க போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி உங்க ரெண்டு பேரும் உள்ள போட போறோம். அப்போ ஒன்னாதான் உள்ள போவீங்க. அவ்வளவு லவ்ஸ்.
அங்க போனா கூட உங்க சந்தோஷம் தான் முக்கியம். நீங்க அங்கே இருந்து பண்ணாதீங்க.
ஆமா, இவங்க சந்தோஷம் தானே முக்கியம். இவங்க சந்தோஷம் தானே முக்கியம். அப்ப அவரை வெளியே அனுப்பு.
ஹீரோயின் சொல்லுங்க.
வரக்கூடாது. அவங்க அப்பாட்டே போட்டுங்க மேம். அவங்க
நீங்க ஜாலியா ஆறுமுகத்தோட ஹனிமூன் பண்ணிட்டு இருக்கலாம்.
நான் தனியா
எங்க போறீங்க?
சும்மா.
ஊட்டி போறீங்களா, கொடைக்கானலா, இல்ல சுவிட்சர்லாந்து போறீங்களா? வண்டலூர் ஜூல மிருகங்கள் இருக்கோ இல்லையோ, லவ்வர்ஸ் இருக்காங்க. இதுல போட்டோல எல்லாம் பின்னாடி ஒவ்வொரு பொண்ணு முக்காடு போட்டுட்டு போட்டோ வேற. பொண்ணு மூஞ்சிய மறைச்சுக்கிறா. ஐயா ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. யார் அந்த முக்காடு போட்டது? இவங்களா? எங்க போனீங்க? எந்த ஊருக்கு போனீங்க?
இது கன்னியாகுமரிக்கு தான் மேடம் போனோம்.
எதுக்கு? ஒருத்தர் அண்ணாவா நினைச்சிருந்தா திடீர்னு ஒரு நாள் போக முடியுமா கூட?
என்னை பத்தி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்க மேடம் அவங்க வீட்டுக்கார்ட்ட.
யார்கிட்ட? சரி, அது புருஷன் பொண்டாட்டி பேசுறது எதுக்கு உங்கள்கிட்ட வந்து சொல்றாரு அவரு?
அவர் வந்து
தப்பா பேசினா நீங்க விலகி போனோம்.
உங்களுக்கு தெரியலையா மேடம்? விலகிதான் மேடம் நான் போனேன்.
விலகி போனதுனால தான்.